திரு அழகிய சிங்கர் ஒரு ஒரு கதை படிப்பார். கதை படிக்கிறதுங்கிறது நம்ம இதில் உள்ள இரண்டாவது முக்கியமான கருத்து. திரு அழகிய சிங்கர், அழகிய சிங்கருக்கு அறிமுகம் தேவையே இல்லை, அவர் எல்லாருக்குமே தெரிந்தவர் தான். அவர் அவர் ஒரு விருட்சம் என்ற ஒரு பத்திரிகை ஒன்று நடத்தி கொண்டு வருகிறார், அதுவும் தெரிந்திருக்கும். அதில் தொண்ணூத்தொன்பது இதழ் இப்போ வரப்போகுது, வந்துருச்சுன்னு நினைக்கிறது. அடுத்தது கூடிய சீக்கிரம் செஞ்சுரி அடிக்க போகிறார். அதுக்காக நம்ம பெரிய ஒரு விழாவை நடத்த போகிறோம்.
வணக்கம். குவியம் இலக்கிய வாசலுக்கு நன்றியை தெரிவித்துக்கிறேன் முதல்ல. ஏன்னா இது வரைக்கும் யாரும் வந்து கதையே படிக்க மாட்டாங்க. சிறுகதைகள் படிக்கிறது ரொம்ப கஷ்டமான விஷயம். பத்திரிகைகளில் வருது, நம்ம நினைக்கிறோம் எல்லாரும் கதைகள்லாம் படிச்சிருவாங்கன்னா, யாரும் கதைகள்லாம் படிக்கிறது கிடையாது. ரொம்ப அதனால் வந்து இதை வந்து ஒரு கதையை வாசிக்கிற ஒரு சந்தர்ப்பத்தை அவர் கொடுத்துருக்காரு நிறைய பேருக்கு. நான் சொன்னேன், மெதுவாக நான் படிக்கிறேன், என்ன அவசரம், நம்மெல்லாம் வந்து நிறைய வித்வான் மாதிரி தான் இருக்கோம், நினச்சா எப்போ வேணாலும் கவிதை கதையை வாசிக்கலாம், யாரும் கிடைக்கல அவங்களுக்கு அப்படின்னு. அவருக்கு உண்மையிலே கிடைக்கல. ஸோ என்ன நான் வந்து கதையை வாசிக்கிறதுக்கு வாய்ப்பு கொடுத்துருக்காரு, நன்றி. முதல்ல இது இந்த கதையை வந்து நான் விருட்சத்தில் தான் நான் ஒரு எண்பது கதைகள் எழுதியிருக்கேன். மொத்தமாக தொகுத்து ஒரு புத்தகம் கொண்டு வர போகிறேன். அஞ்சு தொகுதி கொண்டு வந்திருக்கேன். அப்புறம் முந்நூறு கவிதைகள் எழுதியிருக்கேன். நான் கவிதைகள் முந்நூறு எழுதியிருக்கேன். அப்புறம் கட்டுரைகள் நிறைய எழுதிட்டே வரேன். ஒரு நாவல் முயற்சியில் நூறு பக்கம் எழுதியிருக்கேன். அதுக்கப்புறம் அது வர மாட்டேங்குது, நின்று இருக்கு. அது தொடர்ந்து முயற்சி பண்ணிட்டு இருக்கேன். அப்புறம் வந்து பேங்க்கில் இருக்கிற வரைக்கும் எனக்கு நிறைய கதைகள் தானாகவே வந்துகிட்டே இருந்தது. பேங்க்கில் ரிட்டையர் ஆனோடனே எனக்கு ஒரே சந்தேகமாயிடுது, என்னடா பேங்கை வச்சுன்னா நிறைய கதைகள் எழுதிட்டோம், இனிமேல் கதை எழுதுறதுக்கு வாய்ப்பே இருக்காது போட்டிருக்கேன்னு நினச்சேன். ஆனால் ஒரு முயற்சி பண்ணிட்டு கதைகள் எழுதிட்டு இருக்கேன். ஸ்டக்கான மாதிரி இருந்தது. அப்புறம் திரும்பியும் தொடர்ந்து எழுத ஆரம்பிச்சிட்டேன். அப்புறம் நான் இப்போ ஒரு கதை எழுதியிருக்கேன். இந்த கதையை வந்து அசோமிந்திரன் ரொம்ப பிரமாதமாக இருக்குது அப்படின்னு சொல்லியிருக்காரு. அது விருட்சத்தில் வந்திருக்கு. இந்த கதையில் வந்து யார் அந்த ரெண்டு பேர்களில் அப்படின்னு தலைப்பது. மேற்கு மாம்பலம் பரோடா தெருவில் தான் வைஷ்ணவியின் வீடு. I T company ஒன்றில் ஓராண்டாக பணிபுரிகிறார். வாசுதேவன் தம்பதியருக்கு ஒரே பெண், பார்க்க லட்சணமாக இருக்கிற பெண், நடு நடுவென்று நல்ல உயரம். அவள் அம்மாவிற்கு பெண்ணை பற்றிய கவலை, எப்படித்தான் அவளுக்கு திருமணம் செய்து வைப்பது என்று. வளர்ந்து வரும் பெண்ணை பார்த்து பெற்றவர்களுக்கு உண்டாகும் கவலைதான் இது. வாசுதேவன் போரூரில் உள்ள மருத்துவக் கல்லூரியில் கணக்கு பார்க்கும் பிரிவில் பல ஆண்டுகளாக பணிபுரிகிறான். அவனுடைய சம்பளத்தில் பெரிய முன்னேற்றம் இல்லை. தினமும் காலையில் வாசுதேவன் அவன் மனைவி லட்சுமி தரும் டிஃபனை ஒரு டப்பாவில் கட்டி கொண்டு எடுத்துக்கொண்டு போவான். அங்கு கேன்டீனில் ஆபீஸ் நிர்வாகம் தரும் டீயை குடித்துவிட்டு வீட்டிற்கு வந்து விடுவான். பெரிய ஆடம்பரம் கிடையாது. டி நகரிலிருந்து வரும் பஸ்ஸை பிடித்து ஆபீஸ் போய் விடுவான். பின் அதே பஸ்ஸை பிடித்து வீடு வந்து விடுவான். ஆனால் வைஷ்ணவி அப்படி இல்லை. அவளும் அப்பா மாதிரி அதிகம் வாழ்க்கையிலிருந்து எதிர்பார்க்காத அமைதியான பெண்.
படிப்பில் கெட்டிக்காரி. அவள் தகுதியை மீறி பிஇ படித்து ஒரு ஐடி கம்பெனியில் புண்ணியத்தால் பணியில் அமர்ந்திருக்கிறார். அவளுக்கு அப்பாவை விட அதிக சம்பளம். தன் செலவுக்கு போக மீதி பணத்தை அம்மாவிடம் பயபக்தியுடன் கொடுத்து விடுவாள். அம்மா மீது வாஞ்சை அவளுக்கு அதிகம். எந்தவித எதிர்பார்ப்பும் இல்லாமல் அம்மா இருப்பது அவளுக்கு ஆச்சரியம். வைஷ்ணவி கொடுக்கிற பணத்தை அப்படியே கொண்டு போய் வங்கியில் போட்டு விடுவாள் அவள் அம்மா. கல்யாணம் செய்து கொடுத்து விடலாம் என்று நினைத்தாலும் பணத்துக்கு எங்கே போவது? வைஷ்ணவிக்கு இது ஒரு பிரச்சனையாக இருந்தாலும் யாராவது ஒரு பையன் தன் வலையில் மாட்டிக்கொள்வான் என்று நினைத்தாள். தான் பார்த்து கொண்டிருக்கிற வேலை, தன் அழகு யாரையாவது ஒரு பையனை தன் முன்னால் மண்டி போட வைத்து விடும் என்று நினைத்தாள். சாய் சங்கரா மேட்ரிமோனியலில் தன்னை பற்றி விளம்பரம் தர சம்மதித்தாள். தன்னை பற்றி குறிப்பிடும் போது எளிதாக யார் திருமணம் செய்து கொள்ள விரும்புகிறார்களோ அவர்களுக்கு தான் மாலையிட விரும்புவதாக குறிப்பிட்டாள். ஆனால் அதன் மூலம் பெரிதாக எதுவும் வரவில்லை என்பது வைஷ்ணவிக்கு ஏமாற்றமாக இருந்தது. அப்படியானால் இந்த காலத்து இளைஞர்கள் எப்படிப்பட்ட பெண்ணை தேர்ந்தெடுக்க விரும்புகிறார்கள் என்ற கேள்வி அவளை குடைந்து கொண்டே இருந்தது. அந்த சமயத்தில் தான் அவள் ரெண்டு இளைஞர்களை சந்தித்தாள். ஒருவன் குரு, இன்னொருவன் மூர்த்தி. இந்த இருவர்களும் அவளுடன் பழக விரும்பியவர்கள். இந்த ரெண்டு பேர்களுடன் பழகி கொண்டிருக்கும் போதே யாராவது ஒருவருடன் தன் வாழ்க்கையை பிணைத்துக் கொள்ள வேண்டும் என்று வைஷ்ணவி நினைத்தாள். ஒரு நாள் அம்மாவிடம் சொன்னாள், இப்படி இரண்டு பேர்கள் என்னிடம் அன்பை காட்டுகிறார்கள் என்று. இரண்டு பேர்களிடம் ஏமாந்து போ போய்விடாதே என்று அம்மா எச்சரித்தாள். சரி, எப்படி இரண்டு பேர்களை தேர்ந்தெடுப்பது? குருவும் சரி மூர்த்தியும் சரி ஒரே தராசில் நிறுத்தி பார்த்தாலும் ஒரே மாதிரியாக தான் தெரிந்தார்கள். அவர்கள் இருவரிடமும் பொதுவாக சில குணங்கள் இருந்தன. இருவரும் புகைக்க மாட்டார்கள், இருவரும் மது அருந்த மாட்டார்கள், இருவரும் சாதாரண குடும்பத்தில் இருந்துதான் வந்திருக்கிறார்கள். இருவருக்கும் குடும்பத்தின் அருமை தெரியும். நிறைய சம்பாதிக்க வேண்டும் என்பதில் இருவருக்கும் ஒரே கற்பனை தான். இருவரும் ஒரே உயரம், ஒரே பருமன், ஒரே நிறம். வைஷ்ணவிக்கு தான் யாரை தேர்ந்தெடுப்பது என்பதில் குழப்பம் அதிகமாகிக் கொண்டே வந்தது. நாளுக்கு நாள் இது ஒரு பிரச்சனையாக மாறிக்கொண்டே வந்தது. அம்மா, ரெண்டு பேர்களையும் எனக்கு பிடித்திருக்கிறது, யாரை கல்யாணம் செய்து கொள்வது? வைஷ், அவர்களுக்கு உன் மீது ஈடுபாடு உண்டா? என்னை பார்க்காமல் பேசாமல் அவர்களால் இருக்க முடியாது. பெரிய ஆபத்தாச்சே, யாரை கல்யாணம் பண்ணிக்க போறே? அதுதான் தெரியலை. இருவரும் சாதாரண மிடில் கிளாஸ் குடும்பங்களிலிருந்து வந்தவர்கள். இருவருக்கும் குடும்பத்தில் பொறுப்புகள் அதிகம் உண்டு. ஒரு கோணத்தில் குருதான் எனக்கு ஏற்றவன் என்று தோன்றினாலும் மூர்த்தி மீதும் எனக்கு ஆசை இல்லாமல் இல்லை. சில சமயம் ரெண்டு பேருடன் குடும்பம் நடத்தினால் என்ன என்று தோன்றுகிறது. ஒரே பைத்தியக்காரி, ஒரு பெண் இப்படி நினைக்கிறது அசிங்கம். வைஷ்ணவியும் அவள் அம்மாவும் பேசிக்கொள்வது வாசுதேவனுக்கு தெரியாது. அவன் உண்டு அவன் வேலை உண்டு என்று காலத்தை கழித்துக் கொண்டிருந்தான். அப்பா இல்லாத சமயத்தில் இருவரும் நம்ம வீட்டுக்கு அழைத்துக் கொண்டு வா என்றாள் அம்மா ஒரு நாள்.
நீ தேர்ந்தெடுப்பாயா? அது சரியான தீர்வாக தான் இருக்கும். நீ யாரை சொல்றியோ அவனையே கல்யாணத்தை பண்ணிக்கிறேன் என்றாள் வைஷ்ணவி மகிழ்ச்சியுடன். சில தினங்கள் கழிந்தன. வைஷ்ணவி எப்படி அவர்கள் இருவரையும் வீட்டிற்கு அழைத்து வருவது என்று யோசித்துக் கொண்டிருந்தாள். நடுவில் அவளுக்கு ஒரு சந்தேகம் ஏற்பட்டது. இருவரையும் ஒன்றாக அழைத்து வருவதா, தனித்தனியாக அழைத்து வருவதா? அம்மா தெளிவாக சொன்னாள். வெளிப்படையாக நாம் அவர்களிடம் பேசுவோம், ஒன்றாகவே அழைத்து கொண்டு வா என்றாள் அம்மா. ஒரு சனிக்கிழமை அப்பா இல்லாத சமயத்தில் அவர்கள் இருவரையும் வீட்டிற்கு அழைத்தாள் வைஷ்ணவி. எதற்கு என்று அவர்கள் கேட்டார்கள். சும்மாதான் என்றாள் வைஷ்ணவி சிரித்து கொண்டே. வைஷ்ணவி அப்படி சொல்லி சிரிப்பதே அழகாக இருந்தது. இருவருக்கும் ஒன்றும் புரியவில்லை. ஆனால் வைஷ்ணவி கூப்பிடுகிறாள் என்றால் ஏதாவது விசேஷம் இருக்கும் என்று நினைத்தார்கள். வைஷ்ணவி என்ற பெண் மீது உள்ள காதலால் அவர்கள் இருவரும் அவர்கள் எங்கு கூப்பிட்டாலும் வர தயாராக இருந்தார்கள். இருவரும் அவரை திருமணம் செய்து கொள்ளவும் விரும்புகிறார்கள். அவர்கள் இருவரும் சிறப்பாக ட்ரெஸ் செய்து கொண்டு வைஷ்ணவி வீட்டிற்கு வந்தார்கள். வைஷ்ணவி அவர்கள் இருவரையும் அம்மாவிற்கு அறிமுகப்படுத்தினாள். அவள் அம்மா தாங்க முடியாத சிரிப்புடன் அவர்கள் இருவரையும் வரவேற்றாள். அவள் அம்மா செய்து போட்ட டிஃபனை தின்று கொண்டே அவர்கள் இருவரும் கலகலப்பாக பேசிக் கொண்டிருந்தார்கள். வைஷ்ணவி அவர்கள் இருவரையும் பார்த்து வெளிப்படையாக பேச ஆரம்பித்தாள். நாங்கள் முடியாத குடும்பம். நான் கல்யாணம் செய்தவர்கள் கூட என் அப்பாவால் பெரிதாக செலவு செய்ய முடியாது என்றாள் வைஷ்ணவி. அவர்கள் இருவரும் எங்களால் புரிந்து கொள்ள முடிகிறது என்றார்கள். இருவருமே கல்யாணத்தில் ஆகும் செலவு வீண், நாம் வெறுமனே ரெஜிஸ்டர் ஆபீஸில் திருமணம் செய்து கொண்டு விடலாம், அல்லது ஏதாவது கோயிலில் எளிமையாக திருமணம் செய்து கொள்ளலாம் என்றார்கள். அவர்கள் இருவரும் அவர்களுடன் அரட்டை அடித்துவிட்டு ரொம்ப நேரம் கழித்துதான் வீட்டிற்கு கிளம்பினார்கள். உண்மையில் அவர்களால் வைஷ்ணவியை விட்டுவிட்டு போக முடியவில்லை. வைஷ்ணவி யாருக்கு கிடைப்பாள் என்பதில் ஒருவித பதட்டம் அவர்கள் இருவரிடம் ஒட்டி கொண்டிருந்தது. வைஷ்ணவியை விட்டு பிரிவது என்பது முடியாத காரியமாக இருந்தது. அவள் அம்மாவால் கூட யாருக்கு வைஷ்ணவி என்பதை தீர்மானிக்க முடியவில்லை. வைஷ்ணவியிடம் அந்த பொறுப்பை திரும்ப விட்டு விடலாம் என்று நினைத்தாள். ஒரு வாரம் கழித்து அவர்கள் இருவரையும் சந்திக்கும் போது அவள் சொன்னாள், உங்கள் இருவருமே என்னால் திருமணம் செய்து கொள்ள முடியாது, யாராவது ஒருவரை தான் திருமணம் செய்து கொள்ள முடியும் என்றாள் வைஷ்ணவி. அது ஏன் நானாக இருக்கக்கூடாது என்று கேட்டான் குரு. நானாக கூட இருக்கலாம் அல்லவா என்றான் மூர்த்தி. எனக்கு குழப்பமாக இருக்கிறது என்று கூறிவிட்டு வைஷ்ணவி அந்த இடத்தை விட்டு போய்விட்டாள். குருவிற்கும் மூர்த்திக்கும் வைஷ்ணவியை திருமணம் செய்து கொள்ள வேண்டும் என்ற துடிப்பு நாளுக்கு நாள் அதிகரித்துக் கொண்டே இருந்தது தவிர குறையவில்லை. என் அப்பா அம்மாவை அழைத்துக் கொண்டு வீட்டுக்கு வரட்டுமா என்று குரு கேட்டான். மூர்த்தியும் அதே போல் நச்சரித்தான். வைஷ்ணவி, நான் இன்னும் தீர்மானம் செய்யவில்லை, எதற்காக அழைத்து வர வேண்டும் பார்க்கலாம் என்றாள். மேலும் இன்னொன்றும் சொன்னாள், என் அப்பா பாவம், அவரால் கல்யாணத்திற்காக எந்த பணத்தையும் செலவு செய்ய முடியாது என்றாள். உடனே மூர்த்தி சொன்னான், நாங்கள் செலவு செய்து திருமணம் செய்கிறோம், நீ கட்டின புடவையோடு வந்தால் போதும். அதை கேட்டு குருவை பார்த்து சிரித்தாள் வைஷ்ணவி. அவனும் மூர்த்தி சொன்னதை திரும்ப சொன்னான்.
அப்படி என்றால் ஒன்று செய்யுங்கள், நான் மணமேடையில் நடுவில் இருக்கிறேன், மூர்த்தி இந்த பக்கம் குரு அந்த பக்கம் நின்று கொண்டு ஒவ்வொருவராக எனக்கு தாலி கட்டுங்கள் என்றால் சிரித்தபடியே. அவர்கள் இருவருக்கும் முகம் தொங்கிவிட்டது. இந்த வைஷ்ணவி புரியாத புதிராக இருக்கிறாளே என்ற கனத்த இதயத்துடன் யோசிக்க தொடங்கினார்கள். அவர்கள் இருவரையும் பார்த்து ஒரு நாள் வைஷ்ணவி இப்படி சொன்னாள், வர ஞாயிற்றுக்கிழமை நான் முடிவு செய்து விடுகிறேன், மாம்பலம் ரயில் நிலையத்தில் நாம் சந்திப்போம் என்றார். அதை கேட்டவுடன் இருவருக்கும் படபடப்பாகிவிட்டது. வைஷ்ணவி வைக்கப் போகும் பரீட்சையில் யார் ஜெயிக்கப் போகிறோம் என்ற படபடப்பு தான் அது. வைஷ்ணவி அப்படி சொன்னாலே தவிர யாரை திருமணம் செய்து கொள்ள சம்மதிக்க வைப்பது என்பதில் பெரிய குழப்பம் இருந்து கொண்டுதான் இருந்தது. ஞாயிற்றுக்கிழமை அவர்கள் இருவரும் வந்துவிட்டார்கள். இருவர் முகங்களிலும் காரணம் புரியாத ஒரு படபடப்பு. வைஷ்ணவி என்கிற மகாராணியை யார் கைப்பிடிக்கப் போவது என்ற படபடப்பு தான். வேகமாக மின்சார வண்டிகள் இரண்டு பக்கங்களிலும் போய் வந்த வண்ணம் இருந்தன. ஒரே கூட்ட நெரிசல். அந்த கூட்டத்தில் மிதந்தபடி வைஷ்ணவி படியிறங்கி வந்து கொண்டிருந்தாள். உடனே இருவரும் அவளை சூழ்ந்து கொண்டார்கள். வைஷ்ணவிக்கு ஒரே குழப்பமாகிறது. அவர்கள் அவரை பார்த்து, நீ யாரை விரும்புகிறாய் என்று கேட்டார்கள். வைஷ்ணவி உடனே குருவை பார்த்து, எனக்கு உன்னைதான் பிடித்திருக்கிறது என்று கூறிவிட்டார். எதிர்பாராத விதமாக. ஏன் அப்படி சொன்னாள் என்பது அவருக்கே தெரியவில்லை. குருவிற்கு தாங்க முடியாத சந்தோஷம். மூர்த்தி திகைத்து விட்டான். அவன் மூர்த்தி ஆகும் நிலைக்கு வந்து விட்டான். நான் இனிமேல் உயிரோடு இருந்து என்ன பிரயோஜனம் என்று உளர ஆரம்பித்தான். உடனே ஓடிப்போய் பிளாட்பாரத்திலிருந்து கீழே இறங்கி தண்டவாளத்தில் தலை வைத்துக் கொண்டு நான் செத்து போகிறேன் என்றான். வைஷ்ணவிக்கு மூச்சே நின்றுவிடும் போல் ஆகிவிட்டது. உடனே ஓடிப்போய் அவள் கத் இதோ உடனே ஓடிப்போய் அவள் கத்தினாள், ஏன் இது மாதிரி செய்கிறாய், உனக்கு பைத்தியமா என்று. மூர்த்தி எழுந்திருக்க தயாரா இல்லை. எழுந்திருக்கிறாயா அல்லது உதை கொடுக்கட்டுமா என்றான் குரு. தூரத்தில் மின்சார ரயில் வந்து கொண்டிருந்தது. வைஷ்ணவியின் பதட்டம் அதிகமாகிவிட்டது. அதற்குள் பிளாட்பாரத்தில் உள்ள பயணிகள் பலர் சேர்ந்து சத்தம் போட மூர்த்தி தண்டவாளத்திலிருந்து பிளாட்பாரத்துக்கு ஏறி வந்தான். படபடப்பாக இருந்தான். குரு வேகமாக மூர்த்தியின் வந்து ஓங்கி ஒரு அடி விட்டான். நாயே, தற்கொலை செய்து கொள்ள இதுவா இடம் என்று.